தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். ஊழல் கட்சிகளுக்கு வாக்களிக்காதீர்கள் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். ஊழல் கட்சிகளுக்கு வாக்களிக்காதீர்கள். நாட்டை ஆள்கின்ற தலைவர்கள் ஊழல்வாதிகளாக இருந்தால் கண்டிப்பாக அவர்களுக்கு வாக்களிக்க வேண்டாம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழக சட்டப்பேரவை தேர்தல் நடைபெறுகிறது. யாருக்கு வாக்களிக்க வேண்டும், யாருக்கு வாக்களிக்க கூடாது என்பதை பொதுமக்கள் தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த நாட்டை கடந்த காலங்களில் ஆட்சி செய்தவர்கள் பெரும்பாலானோர் கொள்ளையடித்து தமிழக கஜானாவை காலியாக்கிவிட்டனர். ஒரு கவுன்சிலர் ஆனவங்க கண்டிப்பா அஞ்சு கோடி ரூபா சொத்து சேர்த்துறாங்க. ஒரு எம்எல்ஏ ஆனவர் ஐம்பது கோடி ரூபா சொத்து சேர்த்துறாரு. ஒரு அமைச்சர் ஆனவர் குறைந்தது பத்தாயிரம் கோடி முதல் ஒரு லட்சம் கோடி ரூபாய் அளவுக்கு சொத்து சேர்த்துறாங்க. ஒரு முதலமைச்சராக இருக்கிறவங்க கண்டிப்பா அஞ்சு லட்சம் கோடி ரூபாய் சொத்து சேர்த்துறாங்க. இதுதான் உண்மை. இன்னைக்கு கடந்த காலத்துல திமுக, அண்ணா திமுக, காங்கிரஸ், பாரதிய ஜனதா கட்சி இந்த நான்கு கட்சிகளும் இன்னைக்கு தமிழ்நாட்டை ஆண்டிருக்காங்க. திமுக இப்ப ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருக்கு. திமுக அமைச்சர்கள் அடிக்கிற கொள்ளையை பத்தி நம்ம சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது, எல்லாத்துக்குமே தெரியும். குறைந்தது பத்தாயிரம் கோடி ரூபாய் முதல் ஒரு லட்சம் கோடி ரூபாய் வரை ஒவ்வொரு அமைச்சரும் சொத்து சேர்த்திருக்காங்க. தமிழக கஜானாவே காலி பண்ணிட்டாங்க. ஒன்பது லட்சம் கோடி ரூபாய் வந்து தமிழக மக்கள் மேல், தமிழ்நாட்டு மேல் கடன் சுமையை ஏற்றி வச்சிருக்காங்க. இந்த நாலரை வருஷமா உருப்படியா சொல்லிக் கொள்ளும்படியான திட்டங்கள் எதுவுமே கிடையாது. அதே மாதிரி அதிமுக அமைச்சர்களும் விதிவிலக்கல்ல. செல்வி ஜெயலலிதா தமிழ்நாட்டிலேயே வந்து ஊழலுக்காக வேண்டி சிறை தண்டனை வாங்கின ஒரே முதலமைச்சர் யாருன்னு கேட்டா செல்வி ஜெயலலிதா தான். அந்த அளவுக்கு அதிமுக காரவங்களும் கொள்ளையடிச்சிருக்காங்க. காங்கிரஸ், மத்தியில் ஆண்ட காங்கிரஸ் கண்டிப்பா நிறைய கொள்ளையடிச்சிருக்காங்க, சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. அந்த கல்குவாரி அமைச்சது அந்த மாதிரி விஷயங்கள்ல பார்த்தோம்னா இன்னைக்கு தமிழ்நாட்டை சார்ந்த காங்கிரஸ் முன்னாள் மத்திய அமைச்சர்கள், காங்கிரஸ் எம்பிக்கள், காங்கிரஸ் எம்எல்ஏக்கள் இவங்க எல்லாமே நல்லா சம்பாதிச்சிருக்காங்க. பாரதிய ஜனதா கட்சி இப்ப மத்தியில் ஆட்சியில இருக்கு. பாஜகவை சேர்ந்தவர்களும் இந்த அதானி அம்பானியோட சேர்ந்துட்டு கோடி கோடியா கொள்ளையடிச்சிருக்காங்க. ஆக இந்த தமிழ்நாட்டுல இந்த ஊழல்வாதிகள், இந்த ஊழல்வாதிகளை வந்து புரிஞ்சுக்கணும். திமுக, அண்ணா திமுக, காங்கிரஸ், பாரதிய ஜனதா கட்சி இவங்க நாலு பேரும் மத்தியிலையும் மாநிலத்திலையும் ஆட்சி செய்து மக்கள் வரி பணத்தை கொள்ளையடிச்சு சொத்து சேர்த்திருக்காங்க. கண்டிப்பாக அவர்களுக்கு வாக்களிக்க கூடாது. அவங்க மீண்டும் வந்தா திருந்த போறது கிடையாது. தாங்க கொள்ளையடிச்ச சொத்தை திருப்பி கஜானால ஒப்படைக்க போறதும் கிடையாது. மீண்டும் மீண்டும் கொள்ளையடிக்க தான் போறாங்க. ஆக கொள்ளையர்களுக்கு நம்ம வாய்ப்பு கொடுக்க கூடாது. ஆக ஊழல்வாதிகளுக்கு தயவு செஞ்சு வாக்களிக்காதீங்க. ஊழல்வாதிகள் யாருன்னு சொல்லி கேட்டா கடந்த காலத்துல தமிழ்நாட்டையும் இந்தியாவையும் மாறி மாறி ஆட்சி செஞ்சவங்க தான் இந்த ஊழல்வாதிகள். திமுக, அண்ணா திமுக, காங்கிரஸ், பாரதிய ஜனதா கட்சி. இந்த ஊழல்வாதிகளுக்கு பொதுமக்கள் வாக்களிக்க கூடாது.